Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். உங்க விஜய் நான் வாரேன் என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் திருச்சியில தன்னுடைய முதல் தேர்தல் பரப்புரையை துவங்கியிருக்காரு. இன்னைக்கு காலை சரியா 10:35க்கு அவர் பேசுவார், 11 மணிக்கு முடிச்சுட்டு அரியலூர் பெரம்பலூர் போறாரு அப்படின்னு சொல்லி பட்டியல் வெளியிட்டிருந்தாங்க. காலையில் 10:15 வந்து அவர் வானூர்தி நிலையத்தில் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வந்து இறங்கிட்டார். வானூர்தி நிலையத்தில் அவருடைய ரசிகர்கள் குவிஞ்சிருந்தாங்க. அப்போது அப்படியே வானூர்தியிலேருந்து வந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அப்படியே ஏர்போர்ட் சாலை, அந்த டிவிஎஸ் டோல்கேட்டு, அப்படியே அந்த வழியாக வந்து உள்ள பாலக்கரை வழியாக அப்படியே போய் மரக்கடையில் அவர் பேசுறது திட்டம். மரக்கடைக்கும் இந்த ஏர்போர்ட்டுக்கும் அதிகபட்சம் ஒரு 10 நிமிடத்தில் போயிடலாம். போக்குவரத்து நெருக்கடி இருக்குது அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நிமிடத்தில் பயணம் பண்ண முடியும். ஆனால் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிருக்கு ஏர்போர்ட்லேருந்து விஜய் அவர்கள் மரக்கடையை வந்து சேர்றதுக்கு. 10:35க்கு பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட விஜய் 3:10க்கு தான், 3 மணிக்கு தான் பேச ஆரம்பித்தார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் அவர் அந்த ரசிகர்கள் புடைசூழ கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்காங்க. 23 நிபந்தனைகள் தமிழக காவல்துறை, திருச்சி காவல்துறை கொடுத்தாங்க. 23 நிபந்தனைகளையும் ஃபூ அப்படின்னு ஊதி காற்றுல பறக்க விட்டுருக்கு தவெகவுடைய ரசிக கும்பல். ஏர்போர்ட்டுக்குள்ளே போனதுமே முதல்ல பண்ணது பேரிகார்டை உடச்சி தூரத்துக்கு போட்டு அதில் ஓடினது தான். ஏர்போர்ட்லேருந்து விஜய் வெளியே வராரு. ஒரு 560 செருப்பு கிடக்கு, சிங்கிள் செருப்பு. அதேமாதிரி கோயிலில் ஆட்டையை போட்ட செருப்பு போல இருக்குது, தனித்தனி செருப்பு மொத்தமாக அள்ளி போட்டு போயிட்டாங்க. கும்பமேளாவில் கிடந்துச்சுல செருப்புலாம் அது மாதிரி கிடந்துச்சு. அப்புறம் வர்ற வழியிலெல்லாம் அவருக்கு வந்து கத்தியை கொடுக்க, புத்தகத்தை கொடுக்க, அவருக்கு வந்து இப்போ இது பொன்னாடை போர்த்த, அவருக்கு மாலைகளை போட, மலர்கள் தூவன்னு சொல்லி ரசிகர்கள் என்னென்ன சேட்டையை பண்ண முடியுமோ எல்லா சேட்டையும் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து இது வரைக்கும் திருச்சியில் இப்படி ஒரு போக்குவரத்து நெருக்கடி நடந்ததே கிடையாது. பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறு செய்ய முடியுமோ இடையூறு செய்து, சாதாரண அன்றாடம் வேலைகளுக்கு போகக்கூடிய எல்லாருக்கும் இடையூறு செய்து, அந்த திருச்சி ஒரு சாலை ஒட்டுமொத்த திருச்சி சம்பிச்சிருச்சு முடங்கிருச்சு அப்படிலாம் இல்லை. அந்த திருச்சியில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டு, பாலக்கரை, டிவிஎஸ் டோல்கேட்டு, பாலக்கரை, மரக்கடை, இந்த ஒரு வழி சாலை இருக்குது. இந்த சாலை மட்டும் முடங்கிருச்சு. மற்ற எல்லா இடங்களும் சாதாரணமாக மக்கள் பயணப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. இந்த பகுதியில் குமிஞ்சு இருக்காங்க. இப்போ வந்துட்டார் விஜய், பேச போகிறாரு விஜய். சரி, முதல் பரப்புரையாச்சா, முதல் தேர்தல் பரப்புரை திருச்சியில் பேச போறாரு. என்ன பேச போறாருன்னு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. நானும் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன பேசுறாருன்னா, திருச்சி அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு திருப்புமுனையான ஊர். திருச்சியில் எது தொடங்கினாலும் தொட்டது தொடங்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுபோல் திருச்சியில் தொடங்கினா அது வந்து திருப்புமுனையாக அமையும். அதனால தான் நம்ம திருச்சியில் தொடங்கியிருக்கோம் அப்படின்னு விஜய் பேசுகிறாரு. அதில் திருச்சியில் தொடங்கினா தான் திருப்புமுனையா? என் திருநெல்வேலியில் தொடங்கினா திருப்புமுனை வராதா? கன்னியாகுமரியில் தொடங்கினா திருப்புமுனை வராதா? மதுரையில் தொடங்கினா திருப்புமுனை வராதா? அது நாசமாக போயிருமா? சேலத்தில் தொடங்கினா மண்ணாக போயிருமா? கோயம்புத்தூரை தொடங்கினா அது வந்து கூந்தலாக போயிருமா? மயிலாடுதுறை தொடங்கினா அது மானாங்கனியமாக போயிருமா? சென்னையில் தொடங்கினா அது சீரழிஞ்சு போயிருமா? விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டீங்க முதல்ல, ஏன் அப்போ அங்கே தொடங்குனீங்க, திருச்சியிலேயே மாநாடு போடலை? ஏன்னா நம்முடைய அண்ணா அவர்கள் வந்து திருச்சியில் தான் போட்டி போடணும்னு நினைச்சார். ஏன்னா நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் திருச்சியில் தான் முத முதல்ல மாநாடு போட்டார். நான் சொல்கிறது 1977-4 அப்படிங்கிறாரு. திருச்சியில் எம்ஜிஆர் மாநாடு போட்டார்ல, நீங்கள் இப்போ விக்கிரவாண்டியில் போட்டீங்க, திருச்சியில் போட வேண்டியது திருப்புமுனை தரும்ல. திருச்சி திருப்புமுனை, அது திரு திருன்னு வருது. அதனால ஒரு டைமிங்காக அந்த திராவிட தலைவர்கள் திருச்சி திருப்புமுனை மாநாடுன்னு சொல்லுவாங்க. உடனே அதே இவர் காப்பி அடிச்சுக்கிட்டு திருச்சினா திருப்புமுனை தரும். அதாவது சனாதனவாதிகள் திருப்பதி போனால் திருப்பம், திருச்செந்தூர் போனால் நல்லது, பழனி போனால் நல்ல பால் போல பொங்கும் அப்படின்னு சொல்றது ஒரு ஐதீகம். அவங்க சொல்றாங்க சரி, நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றீங்க, அம்பேத்கர் பெரியார கொள்கை தலைவர்ன்றீங்க, பகுத்தறிவு சுயமரியாதை பேசி தலைவரெல்லாம் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு திருச்சி திருப்புமுனை தரும் அப்படின்னு சொல்றது மற்ற ஊர்களை மற்ற மாவட்டங்களை இழிவுபடுத்துவது போல இல்லையா? பூனை குறுக்க போனா நல்லது இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் திருச்சியில தொடங்கினா நல்லதுன்னு சொல்றது. திருச்சியில தொடங்கினா நல்லது கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க எந்த ஊர்ல தொடங்கினாலும் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், நல்லதை செய்ய போனா நல்லது நடக்கும். நீங்க நல்லது செய்ய வந்திருக்கீங்களா இல்ல இந்த அரசியலை நாசமாக்கா வந்திருக்கீங்களா அப்படிங்கிறது உங்க செயல்பாட்டின் மூலமாக தான் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்களே ஒழிய, திருச்சியில தொடங்கினாலே பொங்கு பொங்குன்னு பொங்கிரும்னா திருச்சியில மதிமுக தான் தொடங்கிச்சு, மதிமுக வந்து மாநாடு போட்டிருக்கு, தேமுதிக வந்து மாநாடு போட்டிருக்கு, பொங்கு பொங்குன்னு பொங்கி தள்ளிருச்சா? ஓபிஎஸ் கூட தான் திருச்சியில மாநாடு போட்டாரு. ஓபிஎஸ் மாநாடு போட்டு இப்போ நீங்க எங்க இருக்காரு? பொங்கு பொங்குன்னு பொங்கி தள்ளிருச்சா திருச்சி மாநாடு? அப்படிலாம் கிடையாது. நாம என்ன எடுத்து வைக்கிறோம், என்ன அரசியலை மக்கள் எடுத்து வைக்கிறோம், மக்கள் பிரச்சனை எப்படி பேசுறோம், எப்படி கையாளுறங்கிற பொறுத்தா ஒரு அரசியலை வெற்றியும் தோல்வியும் ஒழிய, திருச்சியில தொடங்கினாலே அது திருப்பு முனை, திருச்சியில தொடங்கினாலே வரலாறு திரும்பிடும் அப்படின்னு சொல்றது முட்டாள்தனம். சினிமாக்காரன் சென்டிமெண்ட் பாப்பான்னு சொல்லுவாங்க. சினிமாவில் வந்து சில சென்டிமெண்ட்லாம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து கோவிலை காட்டணும், ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து ஒரு ஆறை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி திருச்சியில் தொடங்கணும். சரி, திருச்சியில் தொடங்கினே சரி, திருச்சியில் எத்தனையோ பாயிண்ட்ஸ் இருக்கு.
திருச்சியில் ஏர்போர்ட்லேருந்து பக்கமாக இருக்குது டிவிஎஸ் டோல்கேட்டு, அங்கே இவர் நின்று பேசியிருக்கலாம், பேசலை. திருச்சியில் கேகே நகர் இருக்குது, ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டு கேகே நகரில் பேசிட்டு அப்படியே அரியலூர் பைபாஸில் போகலாம், அங்கேயும் மீட்டிங் பாயிண்ட் இருக்குது, அங்கே பேசலை. திருச்சி பேருந்து நிலையம் பக்கத்தில் நின்று பேசலாம், காவல்துறை அனுமதி கொடுத்துருப்பாங்க, பேசலை. திருச்சியில் புத்தூர் 4 ரோடு எல்லாருக்கும் மீட்டிங் ஜங்ஷன் இது, அங்கே நின்னா இதை விட போக்குவரத்து நெருக்கடி குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது, அங்கே நிப்பாட்டி பேசக்கான வாய்ப்பு இருக்குது. இதே திருச்சியில் உறையூர் இருக்குது, சோழர்களுடைய தலைநகர், அங்கே நான் வந்து பேசுகிறேங்க அப்படின்னா கூட பேசலாம். அங்கெல்லாம் பேசாமல் ஏன் திருச்சி மரக்கடையை தேர்ந்தெடுக்கணும்? Trichy Puthur 4 road, Trichy bus stand, KK Nagar, இதெல்லாம் திருச்சி மேற்கு தொகுதியில் வருது. மேற்கு தொகுதியில் KN நேருடைய தொகுதி, அங்கே நமக்கு வேலை இல்லை, அங்கே நான் பேச விரும்பலை. அப்போ மரக்கடையை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? மரக்கடை திருச்சி கிழக்கு தொகுதியில் வருது. ஏன் திருச்சி திருப்புமுனையா, திருச்சி கிழக்கு தொகுதி திருப்புமுனையா? திருச்சி கிழக்கு தொகுதி தமிழ்நாட்டிலே அதிக கிறிஸ்தவ வெள்ளாளர்கள் அழைக்கப்படுகிற கிறிஸ்தவ பிள்ளைமார்கள் அதிகமாக இருக்கிற தொகுதி. அதாவது தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்களுடைய சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டு அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு, பெரியார கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு, காமராஜரை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு இவர் பண்ற வேலை என்னன்னா, தன்னுடைய சமூக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொடர்ச்சியாகவே கிறிஸ்தவ வெள்ளாளர்கள், இப்போ கடைசியாக கிழக்கு தொகுதியில் திமுக சார்பாக வென்றவரும் கிறிஸ்தவ வெள்ளாளர் தான், ஒரு அமைப்பை வச்சிருக்காரு இன்னைக்கும் ஆச்சு. அந்த சமூக மக்கள் அதிகமாக இருப்பதனால அதை குறி வச்சு தவெக தலைவர் விஜய் திருச்சி கிழக்கு தொகுதியை தேர்ந்தெடுக்காரு. இதை வெளிப்படையாக சொல்ல முடியாம, இது வெளிப்படையாக எப்படி சொல்ல முடியும்? அதனால திருச்சி கிழக்கு தொகுதியில திருச்சியில போய் நின்னா திருப்புமுனை, திருச்சியில் நின்னா வரலாறு திரும்பும், திருச்சிக்கு மலைக்கோட்டை ஃபேமஸ். என்ன உருட்டு! இந்த திருச்சி கிழக்கு தொகுதியில தேர்தல் பிரச்சாரத்தை மட்டும் தொடங்கல, இந்த திருச்சி கிழக்கு தொகுதியில தான் விஜய் அவர்கள் நிற்கப் போவதாக ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்காரு. கடலூர் தொகுதி இந்த தொகுதி அங்க நின்னா இந்த மாதிரி இருக்கும். திருச்சி கிழக்கு தொகுதினா ஒரு சின்ன தொகுதி, மத்திய தொகுதி, அது இல்லாமல் சமூக வாக்குகள் கொஞ்சம் வந்துடும். அதனால இதை கணக்கு பண்ணி நில்லுங்க தளபதி அப்படின்னு சொன்னதுனால தான் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை திருச்சி கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட மரக்கடையில சாரு தொடங்கியிருக்காரு. எவ்வளவு பெரிய அரசியல்வாதி பாருங்க. சரி, திருச்சிக்கு வந்துட்டாரு. திருச்சியினுடைய முக்கியமான பிரச்சனைகளை எங்கேயாவது பேசியிருக்காரா? திருச்சியில உய்யகொண்டான் வாய்க்கால்னு ஒன்று ஓடுது. இவர் நின்று பேசார்ல, மரக்கடை, அது பக்கத்திலே ஒரு சாக்கடை இருக்கு, மரக்கடை பக்கத்தில் ஒரு சாக்கடை. அந்த சாக்கடை வந்து உய்யகொண்டான் வாய்க்கால் தான் சாக்கடையாக மாறி இருக்கு. உய்யகொண்டான் வாய்க்காலுங்கிறது ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு குடிநீர் தேவைக்காக விவசாய தேவைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வாய்க்கால். இன்னைக்கு முழுக்க சாக்கடையாக மாறிச்சு. 1000 ஆண்டுகள் பழமையான உய்யக்கொண்டான் வாய்க்கால் சீரழிந்து கிடக்கிறது. அதை பற்றி ஒரு வார்த்தை பேசல. இதே மரக்கடையில் பக்கத்தில் காந்தி மார்க்கெட்டு, இந்த காந்தி மார்க்கெட்டை மணிகண்டம் பக்கத்தில் மதுரை தேசிய நெடுஞ்சாலைக்கு மாற்றிட்டாங்க. அது மாற்றக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய காய்கறி சங்க நடத்தக்கூடிய வியாபாரிகள் தொடர்ச்சியாக போராடுறாங்க. நான் வந்தா, தவெக வந்தால் இதை நான் வந்து மீண்டும் இங்கேயே மார்க்கெட் நடைபெறுவதற்கு நான் உத்தரவாதம் கொடுப்பேன்னு சொல்லி பேசியிருந்தாருன்னா சரி, அதையும் பேசலை. இப்போ என்னதான் பேசினாருன்னு பார்த்தா, இந்த மாதிரி நீங்கள் நீட் தேர்வை ஒழிப்புன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா? அரசு ஊழியர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா? பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரணும்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீர்களே செஞ்சீர்களா? சொன்னீர்களே செய்தீர்களா? இதெல்லாம் 2016 அம்மையார் ஜெயலலிதா கேட்டாங்க. ஆக சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா அப்படின்னு அந்த அம்மா கிட்ட இருந்து அதை எடுத்துக்கிறாராமா. அந்த அம்மா இருக்கும்போது இப்படி போய் நின்றுட்டு இப்ப அந்த அம்மா தேர்தல் பிரச்சாரத்தில் எடுத்து வைத்த முழக்கத்தை சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா என்று கருணாநிதி அவர்களை பார்த்து ஜெயலலிதா கேட்டதை இவரு ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாராம். ஜெயலலிதாவுடைய ஓட்டர்ஸ் தன் பக்கம் இழுக்கிறாராமா. ஒரு பக்கம் எம்ஜிஆர் ஓட்டர்ஸ், ஒரு பக்கம் அண்ணா ஓட்டர்ஸ், ஒரு பக்கம் ஜெயலலிதா ஓட்டர்ஸை தன் பக்கம் இழுப்பிருக்கா. அந்த பாணியை இவர் கடைபிடிச்சி சினிமாவில் ரஜினியுடைய பாணியை கடைபிடிக்கிறது, இப்படி சிரட்டு தூக்கி போடுறது, துண்டு தூக்கி போடுறது, அரசியலுக்கு வந்தோடனே எல்லா அரசியல் தலைவருடைய பாணியும் உள்ள இழுத்துக்கிட்டு ஒரு கருவாட்டு சாம்பார் மாதிரி பேசிட்டு போயிருக்காப்புல. திருச்சி திருப்புவனம் தரும்னாரு. முதல் கோணலே முற்றும் கோணல் போல மைக்கு வேலை செய்யலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் 70s 50s கிட்டுன்னு சொல்லலாம். இவர் வந்து அதுக்கு அடுத்த தலைமுறை தான். அவர் அட்வான்ஸாக காதில் மைக்கை மாட்டி பேசிட்டு உட்காந்துருக்காரு. இவர் இன்னும் பழைய மைக் எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காப்புல. எல்லாத்தையும் நவீனமாக பண்ணிவிட்டு மைக் செட்டு ஒர்க் ஆகலை. இவர் நல்ல வேலை அதை முதல்ல மைக் செட்டு ஒர்க் ஆயிருந்தா, மைக் செட்டு மட்டும் ஒர்க் ஆயிருக்கணும். ஒர்க் ஆயிருந்தா அப்படியே வரலாறு அறுத்து தள்ளி இப்படி விதைச்சிருப்பாப்புல, ஒழுக்கத்தை விதைச்சிருப்பாப்புல, அரசியல் மாண்பை விதைச்சிருப்பாப்புல. Ingersoll, Leo Tolstoy, Che Guevara, Fidel Castro, Ho Chi Minh, Yasser Arafat, Mao எல்லாருடைய வரலாறையும் அப்படி தெளிச்சு, வேலுநாச்சியார்னா யாருன்னு தெரியுமா, காமராஜர்னா யாருன்னு தெரியுமா, ஜீவானந்தம் சிங்காரவேலர் கக்கன்னா யாருன்னு தெரியுமா, மாப்போசினா யாருன்னு தெரியுமா, அம்பேத்கர்னா யாரு அப்படின்னு முழங்கி தள்ளிருப்பாப்புல. மைக் ஒர்க் ஆனாலும் ஒர்க் ஆகலாம், அவன் கேட்க வரலையே, அவன் பார்க்க தானே வந்திருக்கான். கேட்க வந்தனால தான் மைக் பிரச்சனைனா கவலைப்படுவான். ஐயோ மைக் பிரச்சனை ஆயிடுச்சே, தலைவர் பேச்சை சரியாக கேட்க முடியலையே, தலைவருடைய எழுச்சி உரையை கேட்க முடியலையே, தலைவருடைய அனல் உரையை கேட்க முடியலன்னு. அவன் கேட்க வந்தவன் கிடையாது, அவன் பார்க்க வந்தவன். அவன் மைக்கில் அவர் பேசாமல் நின்றுக்கிட்டு இருந்தா கூட தளபதியுடைய அழகை பாடுறா, தளபதியுடைய ஸ்டைலை பாடுறா, அவருடைய ஸ்வாக்கை பாடுறா, அவருடைய ஹேர் ஸ்டைலை பாடுறா, அவருடைய இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்டைலை பாடுறா, ஐயோ தகவல் தளபதி நகை வெட்டிருக்காரா, டேய் தளபதி நெயில் பாலிஷ் போட்டிருக்காரா, டேய் அவருடைய லிப்ஸை பாருடா, அதில் லைட்டாக கிரே ஹேர் இருக்குடா. அவன் ரசிக்க வந்தவன் அவனுக்கு மறு நல்லா இருக்கா, ஏய் சாண்டில் கலர் பேண்டை நானும் எடுக்கணும்டா, போத்தீஸ் போமா சாரதாஸ் போமா, ஏ அதே மாதிரி ஒயிட் ஷர்ட் நம்ம எடுக்கணும், ஒரு 350 ரூபாயில கிடைக்குமாடா அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருப்பான். அவனை பொறுத்தளவுக்கு அவரை ஒரு காட்சி பொருளாக பார்க்குறான், அவர் அவனை ரசிக கூட்டமாக பார்க்குறாரு. விஜய் மக்களை சந்திக்க வந்தாரு, தயவு செய்து எந்த ஊடகமும் போடாதீங்க, வந்தவன்ல ஒருத்தன் கூட மக்கள் கிடையாது, ரசிகர்கள். முதல் நாள் முதல் காட்சி பார்க்க போறவன் எப்படி காத்து கிடந்து பார்ப்பானோ, காலையில் 6 மணி காட்சின்னு வச்சுக்கோங்க. முன்னெல்லாம் 6 மணி காட்சி 4 மணி காட்சிலாம் போட்டாங்க. அதுக்கு இரவு முழுக்க காத்து கிடப்பான். அப்படித்தான் இந்த கூத்தாடியை பார்ப்பதற்காக அவன் வந்து காத்து கிடந்திருக்கிறான். காத்து கிடப்பான், இன்னும் காத்து கிடப்பான். இது முதல் கூட்டம்னால இந்த ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்மாங்க இல்லையா, அதனால முதல் கூட்டம்னால எல்லா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லேருந்து வேன் பிடிச்சி ஆளை வந்து இறக்கி பார்க்க வச்சுட்டாங்க. ஒரு 10,000 பேருக்கு மேலே அந்த இடத்த திரண்டிருக்காங்க திருச்சியில். இப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்ச்சியாக ஏன் வரலன்னா, தொடர்ச்சியாக வந்தால் கிரேஸ் குறைஞ்சிரும். தினமும் பார்க்க ஆரம்பிச்சான்னா குறைஞ்சிரும். அதனால சில நடிகர்கள் விளம்பரத்தில் படத்தை நடிக்கிறீங்கன்னா தினமும் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சான்னா அவனுக்கு கிரேஸ் குறையும். கிரேஸ் குறையாமல் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் தினசரி பிரச்சாரம் இல்லாமல் வாரம் ஒரு பிரச்சாரம். மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் இடைவெளின்னு சீமான் சொன்னார். மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் இடைவெளி இருந்து கூட அவர் மனப்பாடம் பண்ணலை. மனப்பாடம் பண்ணுறதுக்கான திறன் இருக்கணும்ல. சட்டியிலிருந்துன்னா ஆப்பையில் வரும். 20 நிமிஷம் தான் பேச வந்திருக்காரு. அந்த 20 நிமிஷத்துக்கு பேண்ட் பாக்கெட்டை பின்னாடி விட்டு அங்கேருந்து உருவுறாரு. சரட்டுன்னு உருவி A4 சீட்டை நீட்டாப்ல. ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டு, இப்போ A4 சீட்டு. இந்த A4 சீட்டு துண்டு சீட்டை கேள்வி கேட்குது. சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களான்னு சொல்லி துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு திமுக ஆட்சியில் திமுக இந்த மக்களுக்கு செய்த அநீதிகளை, அடக்குமுறைகளை, பொய் வாக்குறுதிகளை உங்க மனசுன்னு சொல்ல முடியலையே. திமுக ஆட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு நீங்க வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க, கொடுக்கல. அரசு ஊழியர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்ன கொடுக்கல. டெட் தேர்வில் ஆசிரியர் பெருமக்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க, கொடுக்கல. திமுக ஆட்சியில் வந்து விவசாய நிலங்களை தனியார் பயன்பாட்டு எடுக்க மாட்டோம், வேறு பயன்பாட்டு எடுக்க மாட்டோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு பரந்தூரில் எடுக்கிறீங்க, இன்னைக்கு சிப்காட் எடுக்கிறீங்க. இது வந்து உங்க தேர்தல் வாக்குறுதியை மீறீங்களா? 505 தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு 80 விழுக்காடு தேர்தல் வாக்குறுதி கூட இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றலை. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்புன்னு சொன்னீங்க, குறைக்கல. திருக்குறளை தேசிய நூல் அறிவிப்புன்னு சொன்னீங்க, அறிவிக்கல. அதிமுகவில் ஊழல் செய்த அமைச்சருடைய ஊழலை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் சொன்னீங்களே, செய்யலையே. நீங்க பெண்களுடைய குற்றங்கள் நிரூபிக்க சைபர் நீதிமன்றங்கள் அமைக்கப்படும், சைபர் காவல் நிலையங்கள் அமைக்கப்படும் சொன்னீங்களே, செய்யலையே. சென்னையில நடைபாதையில் நடக்கக்கூடியவர்களுக்கு என்று தனியாக காப்பகங்கள் அமைக்கப்படும் சொன்னீங்களே, செய்யலையே அப்படின்னு ஓராயிரம் இருக்கு. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை dmk.in www.dmk. அப்படிங்கிற Dmk manifesto இருக்கு. அதுல முதல் 100 எடுத்து பார்த்துருந்தா கூட சொல்லியிருக்கலாம். அனைத்து இல்லத்தரசிக்கும் 1000 ரூபான்னு சொன்னீங்களே, இப்போ 1,13,00,000 பேர் தான் கொடுத்துருக்கீங்க, அதுலையும் சரியா கொடுக்கலையே. இலவச பேருந்துன்னு சொன்னீங்க, அது எல்லா இடத்துலையும் நிற்கலையே அப்படின்னு பல கேள்வியை கேட்கலாம். இதை மனசுலேருந்து கேட்டிருந்தா மக்களுக்கான தலைவன். இதையே எழுதி வச்சு படிக்கணும்னா எப்படி மக்களுக்கான தலைவன்? அப்போ மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது யாரோ ஜான் ஆரோக்கியசாமியோ இல்லை ஆதவ் அர்ஜுனோ தான் எழுதி கொடுத்தாதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க எப்படி மக்களுக்கான தலைவன் இருக்க முடியும்? ஊடகங்கள் தங்களுடைய டிஆர்பிக்காக, தங்களுடைய வியூஸுக்காக, தங்களுடைய பார்வைகளை அதிகரிக்க என்ன பண்றாங்கன்னா, திருச்சி திணறியது, முக்கிய திருச்சி, சம்பவம் செய்த விஜய், சுழண்டடித்த தொண்டர்கள், 7 மணி நேரம் ஆகியும் காத்து கிடக்கும் தொண்டர்கள், திருச்சியில் திருப்புமுனை தரப்போகிறதுன்னு டைட்டில் தமிழில் வச்சு குவிக்கிறாங்க.
நடிகனை பார்ப்பதற்கென்று ஒரு பெரும் கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு சோசியல் டஸ்ட்னு சொல்லலாம், ஒரு சமூக குப்பைன்னு சொல்லலாம் அந்த கூட்டத்தை. இவனுக்கு எந்த மொழி பற்றோ இனப்பற்றோ மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ எதை பற்றியும் அக்கறை இருக்காது. இது ஒரு தருதலை கூட்டம். இந்த தருதலை கூட்டம் எந்த நடிகன் வந்தாலும் போய் நிற்கும். எல்லா நடிகர்களுக்கும் இங்கே ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு, எல்லா நடிகைக்கும் ஒரு கிரேஸ் இருக்கு. சேலத்தில் நயன்தாரா கடை திறக்க போனதுக்கு ஒரு கூட்டம் வந்துச்சு பார்த்தீங்கல்ல, சன்னி லியோன் ஒரு கடை திறப்புக்கு கேரளாவுக்கு போன போது ஒரு கூட்டம் வந்துச்சுல, அதே மாதிரி ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். இது அரசியல் படுத்தப்படாத கொள்கை தெளிவற்ற, கொள்கை இல்லையே, கொள்கை தெளிவற்ற, கோட்பாடு தெளிவற்ற, தத்துவ புரிதலற்ற, சித்தாந்த தெளிவற்ற, முழுக்க முழுக்க சினிமாத்தனத்தை மட்டுமே ஹீரோயிசம் என்று நம்பியிருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அதனால தான் இந்த கூட்டம் என்ன பண்ணுது, எதை பற்றியும் கவலைப்படாம tvk tvk தளபதி தளபதி அப்படின்னு கத்துது. அவர் பேசிட்டே இருக்காரு, அவன் தளபதி தளபதி கத்திட்டு இருக்கான். ஒழுக்கம் இல்லை. ஏன்னா அவருக்கே ஒழுக்கம் இல்லை. எந்த கட்சியின் தலைவர்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் லெட்டர் பேட் வச்சிருக்கிற கட்சி கருணாசோ கொங்கு ஈஸ்வரனோ இல்லை வந்து ஒரு சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு பாருங்க, சின்ன அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையாரோ சாதி கட்சியோட வச்சுக்கோங்க, எந்த கட்சியா இருக்கட்டும், தன் கட்சியின் துண்டை அந்த கட்சி தலைமை மிதிப்பானாங்க. தமிழ்நாட்டுடைய நீங்க திமுக அதிமுக தொடங்கி காங்கிரஸ் பாஜக இருந்து இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்து அனுமன் சேனா எல்லாத்தையும் எடுப்போம், எல்லாரும் எடுப்போம். எந்த கட்சி தலைவனும் கட்சியினுடைய துண்டை காலில் மிதிக்க மாட்டான். 20 துண்டு கிடக்கு, உதவியாளர் சொல்லி எடுத்து போட்டுனா கட்சி துண்டை மதிக்கணும்டா. கட்சி துண்டு என்பது நம்மளுடைய கொள்கை, அது வந்து நம்மளுடைய உயிர் பிடிப்பானது, அதை நம்ம மிதிக்கக்கூடாது, தூரத்துக்கு வீசக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட அவருக்கு இல்லை. சென்டிமெண்ட் பேசுறாரு, அந்த சென்டிமெண்ட் அந்த கட்சி துண்டு மேலே இல்லை, அது வெறும் கட்சியின் துண்டு இல்லை, நம்ம இனத்தின் குறியீடுங்கிறாரு, தமிழ் குறியீடுங்கிறாரு, வாகை மலர் இருக்குன்றாரு, எல்லாம் இருக்குல்ல. அது போய் காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிற 20 துண்டு கிடக்குது, துண்டு மேலே நின்று ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான் செருப்பை போட்டுக்கிட்டு. இதுதான் இவருடைய அரசியல் புரிதல். ஆடு மாநாட்டுக்கு மாநாடு போட்டாரு, ஆடு மாட்டுக்கு மாநாடு போட்டாருனாங்க. ஆடு மாட்டுக்கு மாநாடு போட்ட இடத்துல கூட இப்படி ஒரு அநியாயம் நடக்கலை. இவன் மனுஷனை வச்சு கூட்டம் போட்டிருக்கான். கூட்டம் முடிஞ்சு போனதுல மரக்கடையில் ஒரு வீடியோ இருக்கு. கூட்டம் முடிஞ்சு போன அடுத்த 5 நிமிடத்தில் மரக்கடையில் எடுக்கப்பட்ட காணொலி. இந்த காணொலி மட்டும் பாருங்க, இது எப்பேற்பட்ட கூட்டம்னு தெரியும். தமிழ்நாட்டில் எந்த அரசு கட்சி கூட்டம் போட்டால் கூட இப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ திமுக கூட்டம் போனால் வாழைத்தர அத்துட்டு போகிறான், சேரை தூக்கிட்டு போகிறான், இந்த இது தேங்காயை தூக்கிட்டு போவாங்க. ஆனால் அவன் போட்ட செருப்பு போட்டு போயிடுவான். அவன் எங்கேயாவது தான் ஆட்டையை போட்டு வந்திருப்பான், செருப்பு போட்டு போயிடுவான். செருப்பு பூரா அடித்து போட்டிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு நெருக்கடி. இந்த நெருக்கடிக்குள்ள குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வராதினீங்க, வருது. இந்த நெருக்கடியில் மரத்தில் ஏறாதீங்க ஏறுறாங்க, மின்கம்பத்தில் ஏறாதீங்க ஏறுறாங்க, கட்டடங்கள் மேலே ஏறக்கூடாதுன்னா ஏறுறாங்க. எம்ஜிஆர் சிலை, எம்ஜிஆரை இவனுடைய கொள்கை, இவனுடைய தலைவராக இவங்க வந்து என்ன சொல்றாங்க, மதிக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து எல்லாமே நமக்கு எம்ஜிஆர் தான், சினிமா அரசியல் நமக்கு எம்ஜிஆர் தான், அது போற்றத்தக்க தலைவர்ன்றாங்க. அந்த எம்ஜிஆர் சிலைக்கு மேலே கூடிய கூண்டு மேலே ஏறி நிற்கிறான். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு மரக்கடை பகுதியில் கூட்டம் நடந்த இடத்துல டாஸ்மாகுடைய விற்பனை 15 மடங்கு அதிகரித்திருக்கிறது.
இவன் எப்பேற்பட்ட கட்சியை உருவாக்கியிருக்கிறான், எப்பேற்பட்ட ரசிகர்களை உருவாக்கியிருக்கிறான், எப்பேற்பட்ட தொண்டர்களை உருவாக்கியிருக்கான் அப்படிங்கிறதுக்கு இது ஒன்னே சான்று. முழுக்க முழுக்க மது போதையில் ஆடிக்கொண்டும், மது போதையில் திரிந்து கொண்டும், மது போதையில் எல்லாருக்கும் இடையூறு செய்யும் போக்குவரத்து ஒரு 100 பேர் சேர்ந்து மொத்தமாக பைக்கில் ஆர்ன் அடிச்சுட்டு வரக்கூடிய அநாகரிக அரசியலை விஜய் தொடங்கி வச்சிருக்காரு. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான இந்திய அரசியலுக்கே ஒரு பேரவலம் இந்த தவெக. வெளியிருந்து பார்க்குறவன் என்னடா இதை ஆறுன்னு அடிச்சுக்கிட்டு, துண்டை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு, துண்டை அப்படி ஆட்டிக்கிட்டு, விசில் அடிச்சுக்கிட்டு, அங்கே வான வேடிக்கை போட்டுக்கிட்டு, பறை அடிச்சுக்கிட்டு ஒரு அநாகரிகமாக இருக்கு. அதை அவன் திருவிழான்னு கொண்டாடுறான், அதை அவன் கொண்டாட்டம் நினைக்கிறான். ஆனால் இது அரசியலுக்கு இது இழுக்கு, இது அவமானம். அரசியல்னா மக்களை வந்து தொந்தரவு பண்ணாமல் மக்கள் மதிக்கும்படி, மக்கள் நேசிக்கும்படி, மக்கள் கண்ணியமாக பார்த்து எவ்வளோ ஒழுக்கமாக இருக்காங்க பாருங்க, எவ்வளோ கண்ணியமாக இருக்காங்க பாருங்க, எப்படி கொள்கையில் எடுத்து வைக்கிறாங்க பாருங்க, எப்படி திமுக குறித்து எப்படி கேள்வியில் எடுத்து வைக்கிறாங்க பாருங்க, எப்படி எதிர்க்கட்சி வந்து எவ்வளோ அழகாக செயல்படுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்ல வைப்பது ஒரு நல்ல கட்சிக்கு அழகா. மக்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, மக்களை தொல்லை கொடுப்பது, மக்களுக்கு இடையூறு செய்வது ஒரு கட்சியினுடைய அழகா.
விஜய் பேனரு, விஜய் கட்சிக்காரங்க அந்த கம்பத்தை உடச்சி எப்படி உடச்சி வச்சிருக்காங்க பாருங்க. விஜய் கட்சி பேனரு. அங்கே பாருங்க, அங்கே எம்ஜிஆர் சிலை இருக்கா, அது மேலே தான் ஏறி உக்காந்து அங்கே இருங்க. தெரியுதா கொடி?
இங்க பாரு செருப்பு மலைய.
இந்த கூட்டத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு ஏன் சனிக்கிழமையை அவர் தேர்ந்தெடுத்தாருன்னு. ஏன்னா வந்ததில் பெரும்பாலும் பள்ளிக்கூடத்து பசங்க, கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பசங்க, எந்த அரசியல் புரிதலும் இல்லாமல் ரசிக குஞ்சுகளாக வந்து நின்றுருக்காங்க. இந்த அரசியல் சனியன் சகடையாக மாறி இந்த அரசியலை நாசமாக்க வந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒட்டுமொத்தமான தேர்தல் பரப்புரையிலிருந்து நம்ம தெரிந்து கொண்ட செய்தி. அடுத்தடுத்து அரியலூர் போக போறான். திருச்சிக்கே 3:30 மணி, அவர் அரியலூருக்கு போகிறதுக்கு 6 மணி, மொத்தமாக கூட்டத்தை முடிக்கிறதுக்கு 10 மணி, இல்லை 5 மணிக்குள்ள முடிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இப்படியே விட்டாங்கன்னா இரவு முழுக்க நடத்துவாங்க, பேரணியாக போய் நடத்துவாங்க. இதுக்காக தொண்டர்களும் ரசிகர்களும் காத்து கிடப்பாங்க. ஏன்னா இது எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் காத்து கிடந்த மக்கள் கூட்டம் கிடையாது, இது ரசிக கூட்டம். எம்ஜிஆர் அண்ணாவுக்கு இருந்தது போலவே விஜய்க்கு இருக்கு அப்படின்னு ஊடகங்கள் பேசுது. எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் அன்னைக்கு ஊடகங்கள் கிடையாது, மீடியாக்கள் கிடையாது. மக்கள் காத்து கிடந்தான், மக்கள் தலைவராக கொண்டாடுறான். ஆனால் இவருக்கு அப்படி கிடையாது, ரசிகர்கள் காத்து கிடக்கிறான் பார்ப்பதற்கு. பார்த்தா அவன் போயிடுவான்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.